ஓம் முருகா சரணம். முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட வீடியோ பதிவுகளை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முடிவில் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் போய் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். என்னை போல் முருகன் உங்களோட வாழ்க்கையிலையும் நிறைய அற்புதங்களை செய்யணும்னு நான் வேண்டிக்கிறேன். அப்படி அற்புதங்களை செய்திருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்ம ஏற்கனவே வந்து பார்ட் ஒன்னில் திருச்செந்தூர் முருகன் எனக்கு செய்த அற்புதம் பார்ட் ஒன் நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி பார்ட் டூ தான் நான் சொல்ல போகிறேன். நாங்கள் ஸ்கேன் எடுத்து ஸ்கேன் எடுக்க இந்தியாவுக்கு வந்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, நல்ல பாசிட்டிவான ரிப்போர்ட் கிடச்சிது. திருப்பி நாங்கள் துபாய்க்கு போனோம். போய் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி நாங்கள் வேறு டாக்டரை பார்த்தோம். பழைய முதல்ல பார்த்தவங்களே பார்க்காம வேறு டாக்டரை ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக, அதாவது கரெக்டாக எங்களை முருகன் நாங்கள் என்னென்ன பண்ணணுமோ அது கரெக்டாக எங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்து எங்களுக்கு செஞ்சார். வேறு டாக்டரை பார்த்தோம். அவங்க வந்து எந்த இஷ்யூ இல்லை, ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு டெலிவரி டேட்டும் வந்தது. வந்ததுன்னா நாங்கள் வந்து என்னாச்சுன்னா கரெக்டாக டெலிவரி டேட் வந்து அமாவாசை அன்னைக்கு வந்தது. அமாவாசை அன்னைக்கு வரவும் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அமாவாசை வேண்டாம்ப்பா, ஒரு ஒரு ரெண்டு நாள் தள்ளி நீங்கள் சிசேரியன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து என்னாச்சுன்னா பெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பெயின்னா இப்போ டாக்டர் சொன்னாங்க, நம்ம வந்து ஃபஸ்ட்டு குழந்தைக்கும் ரெண்டாவது குழந்தைக்கும் நமக்கு நிறைய கேப் இருக்கனால நீங்கள் நம்ம சி நார்மலுக்கு ட்ரை பண்ணலாம். ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டும் வந்து சிசேரியன் தான், ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முடியலன்னா நம்ம சிசேரியன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கடைசி வரை ட்ரை பண்ணாங்க. பார்த்தா பிபி, எனக்கு இந்த பெயினை நான் வந்து டாலரேட் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால என்னாச்சுன்னா பிபி ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதோட அப்புறம் டாக்டர் சொல்லிட்டாங்க, இல்லை சிசேரியன் தான் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்புறமா பிறந்தார். ப பிறந்து என்ன சொல்கிறது, நான், என் பொண்ணு, என் ஹஸ்பண்ட் மூணு பேரும் தான். அந்த ஒரு நாளை என்னோடய வாழ்க்கையில் வந்து மறக்கவே முடியாது. கடைசி வரைக்கும் தம்பி வந்து ட்விஸ்ட்டு கொடுத்துட்டே தான் இருந்தார். ஆனால் அம்மா வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாங்க, இல்லை திருச்செந்தூர் முருகன் தான் பிறப்பான், முருகனோட பேர் தான் வைக்கணும், அவன் இதில் தான் நீ மொட்டை அடித்து காது குத்தணும், அந்த வேல் சாத்துறது எல்லாமே அம்மா வேண்டிக்கிட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் வயிற்றுல வந்ததுலேருந்து முருகனோட பாதுகாப்புலேயே தான் இருந்தாங்க. திருச்செந்தூர் முருகனை தான் அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க, முருகன் பார்த்துப்பான், முருகன் பார்த்துப்பான், முருகன் பார்த்துப்பான்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் எய் எயித் மந்தில் தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. ஸ்கேன்லேயும் எங்களுக்கு வந்து அது வரைக்கும் வந்து எங்களுக்கு கிளியராக தெரியல. எயித் மந்தில் தெரிஞ்சுது. பிறந்தார். பிறந்து ஒரு ரெண்டு நாளில் ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்தது அவனுக்கு. அப்போ சிசேரியன் பண்ணணுன்ட்டாங்க. இப்போ பண்ண முடியாது, ஒரு நைன் மந்த்ஸ் ஆகட்டும், அப்புறமா இல்லைன்னா ஒரு ஒன் இயர் கழித்து நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாங்க. அந்த இஷ்யூ முடிஞ்சுது. அப்புறம் பார்த்தா தேர்ட் டே வந்து ஜாண்டிஸ் வந்துருச்சு. ஜாண்டிஸ் வந்தால் பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டான். குத்தி குத்தி ப்ளட்டு குத்தி குத்தி எடுத்தாங்க. அப்போ நான் சொ நான் கடவுள்கிட்ட வேண்டினேன், என்னப்பா கொடுத்துட்டும் நீ இவ்வளோ சோதனைகளை கொடுக்குறியே அப்படின்னு. ஆனால் அம்மா வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, எதுவுமே ஆகாது, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நாங்கள் கடவுள் மேலே பாரத்தை போட்டு தான், அந்த சிவனும் முருகனும் தான் என் பிள்ளை இன்றைக்கி வரைக்கும் நல்ல உடல் சுகத்தோடு இருக்கான்னா அதுக்கு உண்மையிலே கடவுள் மட்டும்தான் காரணம். அதனால தான் நாங்கள் வந்து எப்போவுமே அவன்கிட்ட சொல்லுவோம், நீ கடவுள் கொடுத்த பிள்ளை, கடவுள் கொடுத்த பிள்ளை, நீ முருகன் தான் முருகன் தான் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்போம். அப் அதுக்கப்புறம் ச ஜாண்டிஸு சரியாயிடுச்சு, எல்லாம் வந்தது. கொரோனாவும் அப்போ தான், அவன் பிறந்த வருஷத்துலேயே கொரோனா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் இங்கே கொஞ்சம் ஊரில் கொஞ்சம் அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூ, மாமியார் உடம்பு சரியில்லை, அந்த மாதிரி இருந்ததுனால நாங்கள் ஊருக்கு ஷிஃப்ட் ஆனோம். ஊருக்கு ஷிஃப்ட்டாக சென்னைக்கு ஷிஃப்ட் ஆனோம். அப்புறம் ரொம்ப அம்மாவுக்கு முடியலன்னொன்னே அங்கே போயிட்டோம், அம்மாவோட நேட்டிவ் பிளேஸ்க்கு போயிட்டோம். அங்கே போயிட்டும் நிறைய விஷயங்கள் நடந்தது. அங்கே போயிட்டு அம்மாவை எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கேர் பண்ணதுனால எனக்கு ஹெல்த் இஷ்யூ வந்தது. எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு பிரெயினில் ஒரு பிளாக் வந்துருச்சு. இதுக்கிடையில் வேண்டுதலை நிறைவேற்றணும் நிறைவேற்றணும்னு அம்மா சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் அதற்கான சூழ்நிலை வரவே இல்லை. பணம் பணம் இருந்தால் பணம் இருக்கிற டைமில் ட இது செய்யணும்னு நினச்சாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்துகிட்டே இருந்தது. அப்போது ஆனால் அம்மா வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, இது பண்ணணும், வேண்டுதலை நிறைவேற்றணும் நிறைவேற்றணும் அப்படின்ட்டு. அந்த ஹெல்த் இஷ்யூ எனக்கு வந்தப்போ கூட என்ன சொல்கிறது, பெருசாக வர வேண்டியது. நாங்கள் மாலை போட்டுட்டு நாங்கள் போயிட்டு வாரோம். அது ஏற்கனவே நான் ஒரு வீடியோலேயே நான் ஷேர் பண்ணியிருக்கேன், எனக்கு செய்த அற்புதம். மாலை போட்டுட்டு நாங்கள் திருப்பி வாரோம், எனக்கு ஹெல்த் இஷ்யூ வந்தது. அப்புறமா நாங்கள் டக்குன்னு ஹாஸ்பிட்டல் போனோம். அதுக்கப்புறம் அது ஓகே ஆகிடுச்சு. அதுக்கடையில் அம்மாவுக்கு ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு. அப்புறம் அம்மா அந்த சாகிறதுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி கூட சொல்கிறாங்க, வேண்டுதலை நிறைவேற்று, உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, உன்னோட பழைய ஜுவல்ஸ் ஏதாவது வச்சு நீ வேல் எடுத்து சாத்திரு அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் ஒன்றும் இது பண்ணாதீங்கம்மா, நான் எப்படி இருந்தாலும் வேண்டுதலை நிறைவேற்றி நிறைவேற்றிடுறேன் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் அம்மா இறந்துட்டாங்க. அம்மா இறந்தோடனே அதுலேருந்து வெளியில் வரக்கு இன்னுமே எனக்கு வர முடியல. ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேயே அப்பா இறந்ததுனால அம்மா தான் எல்லாமே, என்னோடய ஃப்ரெண்டு, நான் ஷேர் பண்ணுறது எல்லாமே எனக்கு அம்மா தான். அப்போ நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டேன், எவ்வளோ கஷ்டம்தான்ப்பா கொடுப்பேன் நீனு, எவ்வளோ தான் இது பண்ணுவேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து முருகனுக்குள்ளே ரொம்ப உள்ளே போக ஆரம்பித்தது. என்னோடய தனிமை, யா பசங்க ஸ்கூல் போயிடுவாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போ தான் நான் ஒரு டைம் இந்த வேல்மாறல் பற்றி எனக்கு தெரிஞ்சு, அதுக்கப்புறம் யூடியூப்பில் நான் சர்ச் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் வேல்மாறலே படிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து twenty one days non veg சாப்பிடாம நான் படிக்கிறேன். அப்போவும் ஒரு அற்புதத்தை செய்தார். என் ஹஸ்பண்ட் வேலை விஷயத்தில் ஒரு அற்புதத்தை செய்தார்.
அதுக்கு பிரச்சனைகள் இருந்தாலுமே பிரச்சனைகளும் இருக்கும், நன்மையும் நடக்கும், ரெண்டுமே ஈக்குவலாக தான் போயிட்டு இருந்தது. ஆனால் அந்த டைமில் எப்படின்னா நான் ஃபீல் பண்ணுவேன், ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், ஏன் நம்மளுக்கு மட்டும் இப்படி நடக்குது, கடவுள் ஏன் நம்மளை மட்டும் சோதிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பேன். இந்த வேல்மாறல் படித்ததுக்கப்புறம் ரொம்ப நான் அதுக்குள்ளே உள்ளே போயிட்டேன். அப்புறம் வேல்மாறல், திருப்புகழ் எல்லாமே படிக்க ஆரம்பித்தேன், எல்லாமே பாராயணம் பண்ண ஆரம்பித்தேன், ஒரு வரி மந்திரங்கள் எல்லாமே. அதுக்கப்புறம் தான் சேனல்லையும் நான் கொஞ்சம் கொஞ்சம் சரி நம்ம பண்ணுறது எல்லாருக்கும் தெரியணும், எல்லாருக்கும் யூஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நானும் யூடியூப்பில் சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். பண்ணி நானும் போட ஆரம்பித்தேன். இந்த யூடியூப் சேனல் வந்து பார்த்திங்கன்னா கொரோனா டைமில் ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் ஊற்றி மூடியாச்சு. அதுக்கப்புறம் ஊருக்கு போனதுக்கப்புறம் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ போட ஆரம்பித்தது. வியூஸ் போகுது போகல அது ரெண்டாவது விஷயம். எனக்கு ஒரு மன திருப்தியாக இருக்குது. எனக்கு கடவுள்கிட்ட ஒரு இது கொண்டு போகிறதுக்கு ஒரு கடவுளை பற்றி தெரி தெரி சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு இதாக நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். எனக்கும் இதனால் ஒரு நிம்மதி கிடைக்கிது. அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு இடம் சேல் பண்ணணும்னு நம்ம முடிவு பண்ணுறோம். அது பார்த்திங்கன்னா பல தடைகள், தடைனா தடை, அப்படி ஒரு தடைகள் வருது. கடைசியில் நான் இந்த தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கிறேன். நாற்பத்தெட்டு நாள் முடிகிறதுக்குள்ளே எனக்கு வேறு முடிவு தெரியணும்ப்பா அப்படின்னு நான் வேண்டுறேன். அந்த வேல்மாறலை நான் பாராயணம் பண்ணுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் கடவுள் வந்து அற்புதம் செய்தார். அதோட அந்த பணத்தில் அட்வான்ஸ் வாங்கி தான் நான் வேல் எடுப்பேன் அப்படின்னேன். அதோட வேல் போய் வாங்கினோம். இப்போ மாலை போட்டு கோவிலுக்கு போயிருக்கும்போது திருச்செந்தூரில் கொண்டு போய் செலுத்தினோம். அதில் உள்ளே போகும்போது கூட நான் வேண்டிகிட்டே போனேன், வெளியில் உள்ள உண்டியலில் போடுறதா உள்ளே போடுறதா எப்படி போடுறது அப்படின்னு. அப்பா உனக்கு நேராக இருக்கணும், நீ பார்க்கணும் நான் போடுறத, நீ எங்கே போட்டாலும் பார்ப்ப, இருந்தாலும் எனக்கு ஒரு மன திருப்திக்கு, நான் மனுஷன் இல்லையா, என்னோடய மனசு அதை தானே வேண்டும், உனக்கு நேராக இருக்கிற உண்டியலில் தான்ப்பா போடணும் அப்படின்ட்டு கரெக்டாக போனோம். நாங்கள் போனப்போ அவ்வளோ கூட்டம் இல்லை. ஏன்னா வெட்னஸ்டே அந்த மாதிரி டைமில் தான் நாங்கள் போனோம். கூட்டம் இல்லை. நான் உள்ளேயே வேல்மாறல் பாராயணம் பண்ணிட்டு போனேன், ஒரு ஒரு மந்திரங்கள் பாராயணம் பண்ணேன். எந்த தடவையுமே இல்லாமல் இந்த தடவை வந்து திருப்தியாக நான் நான் நல்லா சாமியை கும்பிட்டுட்டு முருகனுக்கு நேராக இருக்கிற உண்டியலில் நாங்கள் வேலை செலுத்திட்டு இந்த தடவை பன்னீர் இலை விபூதி எங்களுக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் உள்ளே அந்த அபிஷேக சந்தனம் அது கிடச்சிது. முருகனோட ஆசீர்வாதம் ஃபுல்லாக எப்படி சொல்கிறது, எங்களை அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிகிட்டு வந்தார். இது வரைக்கும் என்ன பிரச்சனைகள் இருக்கும், இல்லைன்னு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது, இருக்கும். ஆனால் அது அது வந்து பெரிய விஷயமா தெரியலை. இன்னொன்று கூடவே இருக்கார். கடைசியில் ஏதாவது ஒரு சொல்யூஷனை நமக்கு முருகன் கொடுப்பாரு. இந்த கலியுகத்தில் நம்ம முருகனை கைப்பற்றிக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் இந்த சுயநலமான உலகத்தில் வாழ முடியும். கண்டிப்பாக ஒவ்வொருவரும் முருகன் நினைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் போய் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி.